எப்போ பார்த்தாலும் ஒரே இரைச்சல் சவுண்டு சத்தமாக இருக்குங்க. ஏன்னா என்னுடைய வீட்டுக்காரர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை ஜாபுக்கு அனுப்பலை, நான் இந்நேரம் எந்த பொசிஷனில் இருந்திருக்குன்னு தெரியணுமா, நான் வந்து இன்றைக்கி நார்மலாக இருக்கேன். அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் நீங்கள் எடுத்த முடிவு தான். நீங்கள் அப்படியே அவரே உங்கள் கணவரே காரணமாக இருந்தாலும் அதில் நீங்களுமே ஒரு பங்குதாரராக இருக்கீங்க. ஃபர்கிவ்னஸ்ன்றது, FORGIVENESS அதாவது மன்னிக்கிறதுன்றதால உடல் வந்து நம்ம மனசு வந்து இன்னும் வந்து லேஸ் ஆகுதுங்க. என்னைக்கோ நடந்ததை சொல்லி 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 குத்தி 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 ஈட்டியால் குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மென்மையாக, அதாவது என்ன சொல்கிறன்றதோட எப்படி சொல்கிறது ரொம்ப முக்கியம். இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒய்ஃப்லாம் தெய்வம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். திருமணம்னா சண்டை, திருமணம்னா பிரச்சனை, வாழ்க்கை நிம்மதி போயிடும். அப்போ சண்டை பிடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள்னா ஓகேங்க, எல்லா நாளும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தையினுடைய பிஹேவியர் என்ன ஆகும், வெல்பீயிங் என்ன ஆகும்? அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. இப்போ வந்து ஒரு முக்கியமான சம்பவத்தை நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த சம்பவம், இந்த ஒரு நிகழ்வு வந்து உங்கள் வாழ்க்கையில் கூட ஒரு மகத்தான மாற்றத்தை தரும் நான் நம்புகிறேங்க. அது என்ன அப்படின்னா, நான் இருந்தது அசோக் நகரில் ஒரு ஃப்ளாட்டில் இருக்கும்போது கீழே ஒரு வீடுங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே இரைச்சல் சவுண்டு சத்தமாக இருக்குங்க. கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க தாங்க, ஆனால் ஒரே இரைச்சலாக இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்லைங்க, டெய்லியும் இது மாதிரி தான் இருக்குது. நார்மல் சவுண்டுங்க, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நடக்கிறது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் கேட்குங்க. இப்போ நம்ம வந்து என்னென்னா எப்படி போய் நம்ம சொல்கிறது, நம்ம எப்படி அதில் பங்கெடுத்துக்கிறது? இப்போ கிராமமாக இருக்குது, ஒரு வெளியூர்னா ஒரு நாள் சண்டை நடந்ததுன்னா யார் பேர் வருவாங்க, பேசுவாங்க, என்ன நடந்ததுன்னுவாங்க இல்லைங்களா? ஆனால் இப்போ சிட்டியில் இது ஒரு பெரிய கன்சர்னாக இருந்ததால் வெளியில் வரும்போது ஒரு நாள், சார் என்ன சார் ஆச்சு, ஒரே சவுண்டாக இருக்குன்ற மாதிரி யதார்த்தமாக நான் கேட்டேன். நான் அவர் வந்து மனம் விட்டு பேச ஆரம்பிச்சார். சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் சொன்னேன், நான் ட்ரெயினராக இருக்கேங்க, ட்ரைனிங் கன்சல்டிங் கவுன்சிலிங்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு. சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்களேன் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் உட்காந்தோடனே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்க ஜஸ்ட்டு லிசன் பண்ணேங்க நான், என்ன டீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அவங்க அந்த அவங்க அவங்களுடைய மிஸ்ஸஸ் அந்த சகோதரிகிட்ட நான் பேச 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 அவங்க சொன்னது என்னென்னா, என்ன என்னுடைய வீட்டுக்காரர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜாபுக்கு அனுப்பலை, நான் இந்நேரம் எந்த பொசிஷனில் இருந்திருக்குன்னு தெரியணுமா, நான் வந்து இன்றைக்கி நார்மலாக இருக்கேன், நான் இப்போ தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன், என்னை என் வீட்டுக்காரர் வந்து சரியாக நான் இது பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க கான்வர்சேஷன், அவங்களுடைய நியாயத்தை அவங்க லைஃப்பில் நடந்ததை சொல்கிறாங்க. என் லைஃப் ஸ்டைல் எப்படிலாம் இருந்திருக்கணும் தெரியுமான்ட்டு. நான் என்ன சொன்னேன்னா, லிசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன் நான், பதவியோ லைஃப் ஸ்டேட்டஸோன்றது எல்லாமே ஒரு இல்யூஷன் தாங்க, அது வந்து எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்தில் நான் அது பண்ணல இது பண்ணல அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம்னு சொல்கிறது ஒரு விஷயங்க. தயவுசெய்து வந்து அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் நீங்கள் எடுத்த முடிவு தான். நீங்கள் அப்படியே அவரே உங்கள் கணவரே காரணமாக இருந்தாலும் அதில் நீங்களுமே ஒரு பங்குதாரராக இருக்கீங்க. என்றைக்கோ நடந்த அந்த கோவத்தை மனசுலேயே வச்சுட்டு இருக்கிறதால ஒரு சின்னது ஒரு விஷயம் நடந்தாலும் டக்குன்னு பொங்குறீங்க, கொதிக்கிறீங்க, இது நியாயந்தானா அப்படின்ட்டு ஒரு ஒரு அழகான ஒரு வார்த்தைங்க. ஃபர்கிவ்னஸ்ன்றது, FORGIVENESS அதாவது மன்னிக்கிறதுன்றதால என்ன நடக்குதுன்னா, நீங்கள் அவங்கள மன்னிச்சிட்டிங்கன்னு அர்த்தம் கிடையாதுங்க. அதாவது அதனால் நான் அவங்கள அந்த அவங்க உறவுலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னு கிடையாதுங்க. அந்த மன்னிக்கிறதால உங்களுக்கு ஒரு மனநிலையில் உங்களுடைய மன, அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் வந்து நம்ம மனசு வந்து இன்னும் வந்து லேசாகுதுங்க. இப்போ அது மாதிரி தயவுசெய்து மன்னிச்சிடுங்க, இதை அப்படியே ஹோல்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் அவ்வளோ கோபமாக இருக்குது. நிறைய பேர் பாருங்கள் குடும்பத்தில், நான் இந்த சம்பவத்தை நான் எதுக்கு சொல்கிறேன், இது மட்டும் இல்லைங்க, நிறைய உறவு சிக்கல்களில் தவறுகளே செய்யாத மனிதர்கள் உலகத்தில் கிடையாதுங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை தவறான முடிவு எடுத்து பிஸ்னஸில் லாஸ் ஆகிருக்கலாம், இல்லைனா வந்து பிஸ்னஸில் பணத்தை இழந்திருக்கலாம், கொடுத்த இடத்த பணத்தை வராமல் போயிருக்கலாம், நகையை உங்கள் நகையை வாங்கி அடகு வச்சிருக்கலாம், என்னென்னவோ நடந்திருக்கலாம். குடும்பன்றது வாழ்க்கைன்றது எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கைங்க. அப்போது என்றைக்கோ நடந்ததை சொல்லி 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 குத்தி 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 ஈட்டியால் குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும்? அதுக்கு பதிலாக மன்னிச்சிருங்க. மன்னிக்கிறது மிகப்பெரிய தண்டனைங்க. அதாவது மன்னிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, ரிலீஸ் பண்ணிடுறீங்க. சரி, ஓகே, நோ, இது இது இதை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். அதாவது கம்ப்ளீட் பண்ணுங்க. அதை கம்ப்ளீட் பண்ணாமல் அப்படியே ஹோல்டு பண்ணக்கூடாது. இந்த ஹோல்டு பண்ணுறதால என்ன நடக்குதுன்னா, பார்க்கும்போதெல்லாம் டென்ஷன், பார்க்கும்போதெல்லாம் ஒரு கோபம். அப்போ நான் சொன்னேன், நான் இது வந்து உடனே நீங்கள் மாற்றிப்பீங்கலாம் நான் சொல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மென்மையாக, அதாவது என்ன சொல்கிறன்றதோட எப்படி சொல்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப சத்தமாக இருக்குங்க. நான் நான் சாரி டு சே this, நான் மேலெல்லாம் வந்து சவுண்ட் வரும், நான் நினச்சிப்பேன் அப்பா நல்ல வேலை இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒய்ஃப்லாம் தெய்வம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும் ஒருத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது. தயவுசெய்து மேடம், இது நான் இன்னும் ஒரு முக்கியமான அதிர்ச்சியான தகவலை நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, வெளியில் சொல்லிடாதீங்க. உங்கள் சன்னுக்கிட்ட இந்த ரெண்டு இன்டர்வியூ கேளுங்க, ரெண்டு குழந்தைங்கிட்டையும் கேளுங்க. திருமணம் நீங்கள் பண்ணிக்க போகிறீங்கன்னா திருமணம் பண்ணிப்பியான்னு கேளுங்க அப்படின்னோடனே அவங்க ரெண்டு நாள் கழித்து சொல்கிறாங்க, என் பையன் திருமணம்னா வேணவே வேணாம், திருமணம்னா சண்டை, திருமணம்னா பிரச்சனை, வாழ்க்கை நிம்மதி போயிடும். ஸோ இப்படி சண்டையோடு வளர்கிற அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை வெறுப்பாங்க, வாழ்க்கையில் எல்லாம் விரக்தியாக தான் இருப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது, சைக்காலஜிக்கலாக அந்த குழந்தைங்க பாதிக்கப்படுறதுக்கும் காரணமாக இருக்குங்க. அப்போ சண்டை பிடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள்னா ஓகேங்க, எல்லா நாளும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தையினுடைய பிஹேவியர் என்ன ஆகும், வெல்பீயிங் என்ன ஆகும், என்ன நடக்கும்னு சொல்லி பாருங்க. சுத்தமாக மகிழ்ச்சியே போயிடுதுங்க. இந்த நிரந்தரமில்லாத உலகத்தில் ஒரு அப்படியே பர்ஃபெக்டாக என்றைக்கும் நடந்தது அப்படியே ஹோல்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை ப அதை நினச்சி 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 வருந்த வருந்த என்ன ஆகும்னா இன்னும் ரெண்டு பிரச்சனை தாங்க அதிகமாகும்ன்ட்டு அவங்கள்ட்ட ஷேர் பண்ண உடனே தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவங்களுடைய ஸ்மேலேருந்து நாங்கள் பார்ப்போம், சவுண்டே சுத்தமாக கிடையாது, நல்ல ஒரு ஆரோக்கியமான மாற்றம். அதுக்கப்புறம் ஒரு நாள் சொன்னாங்க, எப்படி புத்தருக்கு ஞானம் கிடைத்த மாதிரி என் வாழ்க்கையில் ஞானம் கிடைத்த மாதிரி உண்மையாலுமேங்க என்றைக்கோ நடந்தது கோவத்தை நான் மனசில் வச்சுட்டு இருந்ததால் தான் இது மாதிரி நடந்திருக்கு போல இருக்குது, நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க, that's okay அப்படின்னு ஏற்றுக்கிட்டேன்னு ஒரு பெருந்தன்மையாக போங்க. ஆனால் பெருந்தன்மையாக போக ஆரம்பிச்சிட்டோன்னே லைஃப் நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. ஸோ இங்கே பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உலகத்தில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் என்ன டீல் பண்ணிகிட்ருக்கீங்க, யார் யார் மேலெல்லாம் வருத்தத்தை வச்சுருக்கீங்கன்னு தெரியாதுங்க. கொஞ்சம் பெருந்தன்மையாக கொஞ்சம் மன்னிச்சுட்டு அந்த மன்னிக்கிறதால உங்கள் பீஸ் ஆஃப் மைண்ட் நல்லா இருக்க போதுங்க. உங்கள் மனநிலை கொஞ்சம் அமைதியை நம்ம தேடிக்க போகிறோம். ப்ரெஷராக இருக்குது, ப்ரெஷர் ஒன்றும் இல்லைங்க, மனசு தாங்க. நினச்சி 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 ப்ரெஷர் ஒன்றுமே இல்லைங்க. கொஞ்சம் அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இயல்பான நிலைக்கு நம்ம வந்தால் வாழ்க்கை அழகாக மாறும். அந்த இந்த செய்தியோட மீண்டும் ஒரு வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.